தோல்விகளைக் கண்டு தோழாமல் உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திரத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடிய மேச ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு புது வருடம் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். மேச ராசிக்காரர்கள் எங்கும் அஞ்சான், எதற்கும் அஞ்சான், எப்படிப்பட்ட விஷயமும் இதுவும் வாழ்வில் கடந்து போகும் என்ற மனோபக்குவம் நிறைந்தவர்கள். மேசராசிக்கு இதுவரை சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருந்து வரக்கூடிய லாபத்தை எல்லாம் தடுத்து கொண்டு ஏதோ உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருந்தார். இரண்டாம் இடத்தில் குரு பகவான், தற்போது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். 12ஆம் இடத்திலோ ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உழைத்த உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிரகமும் மொத்தம் 9 கிரகங்களும் பயிற்சியாக இருக்கிறது. இது மாதிரி பயிற்சியெல்லாம் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் நடக்கும். ஒரே ஆண்டில் சனி பயிற்சியும், அதையடுத்து ராகு கேது பயிற்சியும், அதையடுத்து குரு பயிற்சியும், அதையடுத்து சுக்கிர பயிற்சியும், சூரிய பயிற்சியும் என தொடர்ந்து 9 நவகிரகங்களும் பயிற்சியாக இருக்கிறது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் மேசராசிக்கு மட்டுமல்ல, அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் எதை செய்வது, எதை எடுத்துக்கொள்வது, எதை விடுவது என்று தெரியாமல் பகலிலே இரவாக தெரியும், இரவிலே பகலாக தெரியும் என்பது போல மனக்குழப்பத்தில் ஆளப்போகிறார்கள் அனைவரும். 2025ஆம் ஆண்டு பொதுப்பலன் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த பதிவை பாருங்கள். பொதுவாகவே இந்த நியூ இயர் அனைத்து மக்களுக்கும் ஒரு விதமான குழப்பத்தை கொடுக்கும். எந்த நேர லாபத்தை கொடுக்கும், எந்த நேரத்தில் நஷ்டத்தை கொடுக்கும் என்றே தெரியாத அளவுக்கு நம்பி இறங்கும்போது காலை வாரி விற்றும், வேண்டாம் என்று இருக்கும் பொழுது அதீத லாபத்தை கொடுக்கும். அதுதான் இந்த 2025இன் இருநிலை புத்தியாகும். இந்த காலகட்டத்தில் அனைத்து ராசிக்காரர்களும் தூங்கி எழுந்தவுடன் ஒரு சிறிய தியானம் பண்ண வேண்டும், மனதை அமைதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த 2025இல் நோய் தாக்கம் ஏற்பட இருக்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு வாழ்வில் திடீரென்று ராஜயோகம் கிடைக்கும், திடீரென்று சரிவும் கிடைக்கும். அதனால் எப்ப எது கிடைக்கும் என்றே தெரியாத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்க போனாலும் உங்களுக்கு பலன் சொல்லக்கூடிய ஜோதிடரால் கூட இதை சரியாக கணித்து சொல்ல முடியாத அளவுக்கு நிலைகள் இருக்கும். இதை நீங்கள் சரி பண்ண வேண்டும் என்றால் இதற்கு சரியான பரிகாரம் என்னவென்றால், தூங்கி எழுந்தவுடன் உங்கள் மனதை அமைதிப்படுத்த வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், ஒரு சிறிய உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உங்கள் உணவு வகைகளை முடிந்த அளவுக்கு ஆர்கானிசமாக இருக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த 2025இல் பல நோய்கள் வர காத்திருக்கிறது.
காலபுருஷ தத்துவப்படி முதல் இடமான மேசராசிக்காரர்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசி மட்டும் முதலிடம் அல்ல, உங்களுடைய மனசும் எந்த இடத்திலும் முதலிடமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். பலவிதமான மருத்துவர்கள் இந்த மேசத்தில் பிறந்திருப்பார்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மற்றவர்களை வழிநடத்த முடியும். முக்கியமான பொறுப்புகளிலெல்லாம் மக்களுக்கு உயிர் கொடுக்கும் தொழிலில் மெயினாக அலோபதி டாக்டர், ஹோமியோபதி டாக்டர் என அனைவரும் மேச ராசி மேச லக்னத்தில் தான் பிறந்திருப்பார்கள். உங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால்தான் மற்றவர்களை நீங்கள் சரியாக காக்க முடியும். இந்த புது வருடம் 1/1/2025 மார்கழி மாதம் 17ஆம் தேதி சிம்ம லக்னத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் உதயமாகிறது. உத்திராட நட்சத்திரம் என்றால் சூரியனின் நட்சத்திரம். சூரியன் காலபுருஷ தத்துவப்படி உங்களுடைய 5ஆம் இடம் பூர்வீக ஸ்தானம். ஆக பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்தில் உதயமாவதால் எப்பேற்பட்ட விஷயத்தையும் நீங்கள் எதிர்த்து போராட முடியும். சூரியன் உச்சம் பெறும் இடம் மேச ராசியாகும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வீரமும் துணிச்சலும் எதையும் கடந்து செல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் இயற்கையாகவே மேசராசிக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். எப்படிப்பட்ட இடர்பாடுகளையும் சமாளித்து அது ஜெயித்து காட்டக்கூடிய சத்திரிய வம்சமாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டும், உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஒருவன் ஏமாறுகிறான் என்றால் அதீத எதிர்பார்ப்பாலையும் அவனுடைய ஆசைகளாலும் தான் அவன் ஏமாறுகிறான். இந்த 2025 வருடத்தில் உங்களுக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக நிகழ காத்திருக்கிறது. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்தாலே மனம் அமைதியாகிவிடும். மனம் அமைதியாக இருந்தாலே நமக்கு என்ன நடக்கிறது என்று நம்ம சுதாரிக்க முடியும். அந்த சுதாரிப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் எப்படிப்பட்ட துயரங்களையும் நீங்கள் பேஸ் பண்ண வேண்டும் என்பதுதான் இயற்கை ஜோதிடத்தின் உயர் நோக்கமாகும். உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும், அதில் எந்த குறையும் இருக்காது. எக்ஸட்ரா லாபங்களை எதிர்பார்க்கக்கூடாது. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அதிக முதலீடு செய்யக்கூடாது. ரேஸு லாட்டரி சீட்டெல்லாம் நம்பக்கூடாது. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இந்த வருடம் உங்களுடைய உழைப்பை மட்டும் நம்பினால் நிச்சயமாக நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற முடியும். அதனால் மேச ராசி லக்னத்தில் பிறந்த நீங்கள் தயவு செய்து ஆன்லைன் சூதாட்டம், ஷேர் மார்க்கெட், அதிக வட்டிக்கு ஆசைப்படுவது, எக்ஸ்ட்ரா வரக்கூடிய அனைத்து விஷயமும் ஆபத்தாக முடியும் என்பதுதான் இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு எச்சரிக்கிறது. பொதுவாக மேசராசிக்காரர்கள் அதிக ஆசைப்படுபவர்கள் அல்ல.
இருந்தாலும் இந்த 2025இல் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுடைய மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த வாய்ப்புக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் மனதை அமைதிப்படுத்துங்கள். தூங்கி எழுந்தவுடன் ஒரு தியானம் செய்யுங்கள், சிறிய உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி இந்த 2025ஆம் ஆண்டை இறைவன் அருளால் எந்த தடையுமின்றி, எந்த நோயுமின்றி, நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்காமல் மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக இறைவன் அருள் கிடைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.